நியூட்ரல்ல ஒன் டுவெண்ட்டி காலும் வைக்கல, பிரேக்லையும் காலும் இல்லை. நியூட்ரல்ல நூற்றி இருபது. பின்னாடி மோடு, அவங்க இதுலயும் காலை வைக்கல. ஆக்சிலேட்டா போகுது பாருங்க.
हाँ, बड़ा बड़ा स्पीड आ जाता है।
இப்பதான் பிரேக்கை பிடிக்கிறாங்க.
हाँ।
தண்ணி ஊத்து ஊத்தும் போதே அப்படி போதா பாரு. ஊத்தும் போதே போகுது.
வண்டி ஃப்ளையிங்லேயே போலையா? இது பாரு, இது.
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வாடி அல்ஜின் சொல்லப்படுற ஜின் மலை இல்லை ஜின் பள்ளத்தாக்கு, எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த இடத்துல நிஜமாவே ஜின்னு இருக்கா இல்லையா? அறிவியல் ரீதியாக ஒரு சில விஷயங்கள் இங்கே நடக்குது, அது உண்மைதானா? மேடு மாதிரி உள்ள பகுதியில் கூட நியூட்ரலில் போட்டாலே வண்டி நூற்றி இருபது ஸ்பீடில் போகுது, அது எப்படி? இதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க போறோம். இந்த இடம் எங்க இருக்குன்னா சவுதி அரேபியால மதீனாவில இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தாண்டி தான் இருக்கு. அண்ட் இந்த இடத்தோட நேம் எக்ஸாக்டா என்ன சொல்லுவாங்கன்னா வாடி அல்ஜின் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு எதனால இந்த பேர் வந்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட பார்டருக்கு மேல தாண்டி வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது உருளக்கூடிய பொருளா இருந்தாலும் சரி, இல்லனா வாகனங்களா இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆகுது. ஈவன் அது மேடான பகுதியா இருந்தாலுமே ஆட்டோமேட்டிக்கா அது மூவ் ஆகி போகுது.
பின்னாடி மோடு, அவங்க இதுலயும் காலை வைக்கல. ஆக்சிலேட்டர் ஸ்பீடா போகுது பாருங்க.
हाँ, बड़ा बड़ा स्पीड आ जाता है।
இப்பதான் பிரேக்கை பிடிக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் இது எப்படி செக் பண்ணோம்னா மேடான பகுதியில் ரிவர்ஸில் போதான் செக் பண்ணோம். அதே மாதிரி வண்டி ரிவர்ஸில் போச்சு, அதையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, அப்படி இருந்துமே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. செகண்ட் டைம் மேடான பகுதியில் நியூட்ரலில் இருக்கும்போது வண்டி நேராக போதா இல்லையான்னு நாங்கள் செக் பண்ணோம்.
நியூட்ரல் தான் போகுது.
அதையுமே நீங்களே பாருங்கள், வண்டி நியூட்ரலில் இருக்கும்போது மூவ் ஆகுதா இல்லையான்றதை.
ஸ்லைடு கூட இல்லை.
ஆக்சுவலாக இது மேடாக தான் இருக்கு.
இல்லை, இப்போ மேலே ஏறுது.
அதான் அதான்.
அப்பயும் அது ஸ்பீடாக தான் போகுது. அங்கே பாருங்க, அறுபது மேலே போகுது.
இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நியூட்ரலில் இருக்கும்போது சிக்ஸ்டி பர் ஹார் ஸ்பீடில் போகுது வண்டி. இது மேடான பகுதி, அப்படி இருந்துமே அறுபது ஸ்பீடில் போகுது. இது எவ்வளோதான் மேக்ஸிமம் ஸ்பீடு போகுதுன்றதையும் நாங்கள் செக் பண்ணோம். அதையுமே நீங்கள் பாருங்கள்.
நியூட்ரல்ல ஒன் டுவெண்ட்டி காலும் வைக்கல, பிரேக்லையும் கால் இல்லை. நியூட்ரல்ல நூற்றி இருபது.
हाँ, ये मेन पावरफुल जगह है।
பிரேக் போட்டா நிக்குமா?
ஒன்ஸ் காரில் போய் செக் பண்ணது மட்டும் இல்லாமல் அது முடிச்சிட்டு நாங்கள் பாட்டில் வச்சுமே செக் பண்ணி பார்த்தோம் மேடான பகுதியில், அதுவுமே மூவ் ஆகி போச்சு. பாட்டில் மேடான பகுதியில் மட்டும் வச்சது இல்லாமல் அன்னைக்கு காற்றுமே ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் அடிச்சிச்சு. அப்படி இருந்துமே பாட்டில் மூவ் ஆகி போச்சு.
போதும் போதும். தண்ணி ஊற்று ஊற்றும் போதே அப்படி போதா பாரு.
ஊத்தும் போதே போகுது.
தம்பி ஃப்ளையிங்லேயே போலையா? இது இது பாரு, இது.
ஆக்சுவலி இந்த வாடி அல்ஜின் எல்லை தாண்டின உடனே, அதாவது இந்த பகுதி உள்ளே வந்ததுக்கு அப்புறமே நமக்கு காதெல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிச்சு. அது ஏன்னா அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், இந்த மாதிரி மவுண்டெயின்லாம் இருக்க பகுதியில் காது எப்பயுமே அடைச்சிக்கும். அப்புறம் அந்த எல்லை பகுதியை தாண்டினதுமே நார்மலாக ஆகிடும். இந்த இடத்துல நம்ம பண்ண பாட்டில் எக்ஸ்பெரிமெண்ட்டும் சரி, அந்த வெஹிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட்டும் சரி, அது ரெண்டுமே சக்ஸஸ் ஆச்சு. அதுக்கு பின்னாடி நிறைய சயின்டிஃபிக்கல் ரீசன் இருக்கலாம். பட் இந்த இடத்துக்கு ஜின் மலைன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா இந்த மலையை தான் சொல்றாங்க. இந்த இடத்துல ஜின்னு இருக்கா இல்லையான்றதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனா இங்க இருக்கவங்க இந்த இடத்துக்கு பேரு வாடி அல்ஜின்னு இதனால தான் பேர் வச்சிருக்காங்க. அண்ட் ஒரு நாளைக்கு இந்த இடத்துக்கு நிறைய பேர் வந்து போறாங்க. மதீனாவை சுத்தி பார்க்குற எல்லாருமே இந்த இடத்துக்கு கண்டிப்பா வராங்க. இவ்வளவு மக்கள் வந்து போறதுனாலே இந்த இடத்த ஒரு டூரிஸ்ட் பிளேஸாவே ஆக்கிட்டாங்க. ஸோ நீங்களும் மக்கா மதீனா அந்த மதீனால சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துக்குலாம் கண்டிப்பாக வாங்க. ஏன்னா இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த இடத்துல அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இல்லாமல் கேமல் ரைடு, ஏடிவி பைக்குன்னு நிறையா இருக்குது. எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் ஆல்ரெடி வந்திருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டிராவல் ரிலேட்டடான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதையுமே மறக்காம செக் பண்ணி பாருங்க. Thank you.